அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஹதீஸை தெரிஞ்சுக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ். ஆ ஓகே, அதை நான் வந்து உங்களுக்கு அரபியில் வாட்சி காட்டுறேன். அதை அப்படியே நீங்கள் அரபியில் நீங்கள் மனப்பாடம் பண்ணி அதுக்கு பிறகு அதனுடைய மீனிங்கும் தெரிஞ்சுக்கோங்க. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாத்தின் யல்தகியானி ஃபயசுத்து ஹாதா வயசுத்து ஹாதா வ ஹைருஹுமா அல்லதி யப்தவு பிஸ்ஸலாம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை, அதாவது தன்னுடைய சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் அவன் வெறுத்து ஒதுக்கக்கூடாது. அப்படி வெறுத்து ஒதுக்குவது அவனுக்கு ஆகுமாகாது, அவனுக்கு ஆகாது. இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிறாங்க? எல்தகியானி, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க ஒரு நிகழ்வுல, ஏதோ ஒரு நிகழ்வுல சந்திக்கிறாங்க. திருமணம் அல்லது பள்ளிவாசல் ஏதோ ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் இவன் வந்து அவனை பார்த்து முகத்தை திருப்பிட்டு போயிடுறான். வயசுத்து ஹாதா, இவன் இந்த பக்கம் திரும்பிட்டு போயிடுறான். ரெண்டு பேரும் சந்திக்காமல் இப்படி இப்படி போயிடுறாங்க, எதிரும் புதிருமா போயிடுறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் சிறந்தவர் யார்? இந்த ரெண்டு பேரில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், வஹைருஹும் அல்லதி யபுதௌ பிஸ்ஸலாம், யார் சலாமை முதன் முதலாக சொல்லி தொடங்குகிறாரோ அவர்தான் சிறந்தவர். அந்த வெறுக்கப்பட்ட ஒருவர் அவர் வந்து த தன் மேலே கோவிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து இவர் சலாம் சொல்கிறார், அஸ்ஸலாம் அலைக்கும் அப்படின்னு சலாம் சொல்கிறார். அப்போ இவர் தான் சிறந்தவர். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒருவர் வந்து தன்னுடைய கோபத்தையும் மறந்துட்டு அவர் மேலே அந்த கோபத்தையெல்லாம் மறந்து மன்னித்து விட்டு சலாம் சொல்கிறார். அவர்தான் அங்கே சிறந்தவர். எனவே ஒவ்வொரு யாருமே வந்து உங்களுடைய உடன் பிறந்த சகோதரராக இருக்கலாம், உங்களுடைய உறவினராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், அவங்கள்ட்ட மூணு நாளைக்கு மேலே கோவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு குற்றம் செஞ்சுட்டான், தப்பு செஞ்சுட்டான், உங்களை திட்டிட்டான், ஏதோ அவன்கிட்ட கோவிச்சுக்கிட்டு மூணு நாளைக்கு மேலே கோவிச்சுக்கிட்டு இருக்கலாமா? கூடாது. அவங்கள்ட்ட என்ன செய்யணும்? சலாம் சொல்லி பேசிடணும்.
சலாம் சொல்லி பேசணும்.
அப்போ சலாம் சொல்வது தான் பேசு பேசுவதற்கான ஒரு தொடக்கம். அப்போ சலாம் சொல்லிடணும் அவருக்கு. இது போல் உங்களுடைய உறவினர்கள் யாராவது இருந்தால் இந்த விஷயத்தை, இந்த ஹதீஸை நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள்.
இன்ஷா அல்லாஹ்
ஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி சொல்லியிருக்காங்க, மூணு நாளைக்கு மேலே கோவிச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு, அதனால நீங்கள் பேசிடுங்க அப்படின்னு நீங்கள் இந்த செய்தியை சொல்கிறீங்களா?
இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம்.
பயனுள்ள இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this to your friends and relatives.
Okay. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திப்போம், அடுத்த ஹதீஸில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.